Kumbakarna என்பவர் தமிழ் நூல்களான கம்பராமாயணம் மற்றும் புராணங்களின்படி இவர் விஷ்ணுவின் துவாரபாலகர்களான விஜயன் அவதாரம் என குறிப்பிடப்படுகிறார். Kumbakarna இராவணன் மற்றும் விபீஷணனுடன் தவம் செய்தபோது பிரம்மாவிடம் வரம் கேட்கிறார். ஆனால் சரஸ்வதி தேவியின் திருவிளையாடலால் இந்திராசனம், இந்திரனின் சிம்மாசனம், கேட்க வேண்டியதை நித்ராசனம், தூக்கம் என்று தவறாக கேட்டார். இதன் விளைவாக அவர் 6 மாதங்கள் தொடர்ந்து தூங்கி ஒரு நாள் மட்டுமே விழித்திருப்பார் என்ற சாபம் ஏற்பட்டது. பின்னர் இராவணனின் வேண்டுகோளின்படி இது 6 மாத தூக்கமாக மாற்றப்பட்டது. இராமனுடன் போரிடும்படி இராவணன் கும்பகருணனை எழுப்பும்போது 1000 யானைகள் அவர் மீது நடந்த பிறகே அவர் விழித்தெழுந்தார். அவர் இராமன் திருமாலின் அவதாரம் என்பதை அறிந்திருந்தும் சகோதர பாசத்தால் போரிட்டார். இராவணனை சீதையை திருப்பி அனுப்பு என்று எச்சரித்ததாக தமிழ் கதைகள் கூறுகின்றன. போரில் அவர் 8000 வானரர்களை கொன்றார் என்றும் இறுதியில் இராமனின் இந்திராஸ்திரத்தால் கொல்லப்பட்டார் என்றும் கம்ப ராமாயணம் குறிப்பிடுகிறது. கும்பகருணனின் பசி பற்றி தமிழ்நாட்டு நாட்டுப்புற கதைகளில் விவரிக்கப்படுகிறது. அவர் விழித்தெழுந்த போது மலைகளை உண்ணுவார் என்று நம்பப்படுகிறது. இறக்கும் தருணத்தில் Kumbakarna ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கியதாகவும் இதனால் முக்தி பெற்றதாகவும் நம்பப்படுகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். கீழே உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.